கண்காணிப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் கண்காணிப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர், துணை மாவட்ட ஆட்சியர், அனைத்து துறை அலுவலர்கள் அடங்கிய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அலுவலர்கள் அடங்கிய இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எடுக்கப்பட்ட பணிகள், முடிக்கப்பட்ட பணிகள், நிலுவையில் இருக்கிற பணிகள் ஆகியவற்றை ஆய்வு செய்தோம். எல்லா பணிகளும் எந்த தடையுமின்றி தொண்ணூற்றி எட்டு சதவீத பணிகள் நடந்து முடிந்திருக்கின்றன. ஓரிரு பணிகள் பல்வேறு தடையாணைகள் காரணமாக காரணமாக நிலுவையில் இருக்கிறது. அதையும் விரைவாக முடிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு இரண்டு பெரிய அறிவிப்புகள் தமிழ்நாடு அரசின் சார்பில் நம்முடைய உதகைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, உதகைக்கு ரிங் ரோட், சுற்றுவட்ட ஒரு புதிய சாலை எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவிலே புதிதாக அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது நெடுஞ்சாலைத்துறை. அதே போல நம்முடைய மார்க்கெட், பழைய மார்க்கெட்டை புதுப்பிப்பதற்கு ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த நாற்பது கோடி ரூபாயை உடனடியாக வழங்குவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பெரிய திட்டங்களும் இந்த ஆண்டே முடிக்க இருக்கிறோம். இந்த திட்டங்களை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அந்த துறையினுடைய அமைச்சர்கள், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மற்றும் நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் அரசு அலுவலர் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த ஆண்டு இன்னும் பல திட்டங்கள் கொண்டு வருவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து பெற்றுத் தருவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வோம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.